ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன காரியங்களை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாரோ அத்தனை காரியங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிற ஒரு நிலைமைக்குள்ளாக கடந்து வந்திருக்கீங்க. அத்தனை காரியங்களும் உடைய வாழ்க்கையிலே நிறைவேறப் போகிறது. தடைப்பட்ட காரியங்கள் உடைய வாழ்க்கையிலே நிறைவாக்கப்பட போகிறது. எந்தெந்த காரியத்திலெல்லாம் தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை முறித்து போடுகிறவர், நீக்கி போடுகிறவர் இதனால் உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா இன்றைக்கு உங்களுக்கென்று சொல்லி வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. உங்களுக்கென்று குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை ஒருவரும் பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாது. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலே குறிக்கப்பட்டாயிற்று. அந்த குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் இந்த நாளில் உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. அந்த ஆசீர்வாதங்கள் நிலையான ஒரு ஆசீர்வாதமாய், நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதமாய் உன் வாழ்க்கையிலே காணப்பட போகிறது. ஏன்னா ஆண்டவர் உனக்கென்று குறிக்கப்பட்டிருக்கிறதை அவர் நிறைவேற்றி முடிக்கிறவராயிருக்கிறார். அவர் நிறைவேற்றுகிற காலத்திற்குள்ளாக நீ கடந்து வந்திருக்கிறாய். நீ பட்ட பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி உனக்கென்று குறிக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை அவர் நிறைவேற்றும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன காரியங்களை ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி நீங்க தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்தீங்களோ அத்தனை காரியத்திற்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது. அத்தனை காரியத்திலும் தேவன் ஒரு மகிமையான காரியத்தை செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, என் வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லாத. உனக்கு குறிக்கப்பட்டதை இன்றைக்கு நீ பெற்றுக்கொள்ள போற. உனக்கு குறிக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாள்ல சுதந்திரிக்கிற ஒரு நேரத்திற்குள்ளாய் வந்திருக்கீங்க. இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் அவர்கிட்ட உண்டு. அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்களுக்கு என்று சொல்லி முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த முன்குறித்த ஆசீர்வாதங்கள் நிலவரமான ஆசீர்வாதமாய் இந்த நாளிலே உன் குடும்பத்திலே தங்கி தாபரிக்க போகிறது. இந்த நாட்கள் அந்த ஆசீர்வாதத்தை யாருமே பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாத ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் நிலைத்திருந்து கனி கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமாய் காணப்பட போகிறது. நீ பட்ட பாடுகள், நீ பட்ட வேதனைகள், கஷ்டங்களுக்கு பதிலாக சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. பயப்படாதீங்க. ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு குறிக்கப்பட்ட ஆசீர்வாதம் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும்போது உன்னுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறவராய் இருக்கிறபடியினால, உன் இருதயத்தின் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறபடியினால, இந்த நாளில் நீங்க நினைத்திருக்கிற நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறபடியினால உங்களை ஆசீர்வதித்து அவர் கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அப்பா, குடும்பத்துல சமாதானம் சந்தோஷத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து நிறைவாக்கி நீர் ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. எல்லா குறைகளும் நிறைவாக்கப்பட போகிறது ஆண்டவரே. எல்லாவற்றிலும் ஒரு மேன்மையை நீர் கொடுக்க போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எடுத்த காரியத்திலே வெற்றி பெறும்படியாக இவர்களுக்கென்று குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான கிருபையை நீர் விண்ணத்திலிருந்து கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இப்போது இருக்கிற ஆசீர்வாதங்களை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன வார்த்தையின்படி உன்னுடைய பிள்ளைகளை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.